இந்த சீசன்ல இருக்கிற போட்டியாளர்கள்ல வன்ம குடோன் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா விக்கல்ஸ் விக்ரம பத்தி பேசிதாங்க ஆகணும். ஆமாங்க, அவரை பொறுத்தவரை காமெடியன் அப்படிங்கிற போர்வையில உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்க மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க்ல வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு டேஷும் கிடையாது. பிசிக்கல் டாஸ்க்கும் ஜீரோ. அதே மாதிரி வீட்டு வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டாரு. ஓபி அடிக்கிறது மட்டும்தான் அவரோட வேலை. அதே நேரத்தில் இந்த Bigg Boss வீட்ல மக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் நான் மட்டும் தான் என்டர்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தற்பெருமை பீத்துறதுல அவரை அடிச்சுக்கவே முடியாது. அதே நேரத்தில் அவங்க கூட சுத்துறவங்க யாராவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவருக்கு வயித்தெரிச்சல் தாங்கவே முடியாது. அதுலயும் குறிப்பா சுபிக்ஷாவை பொறுத்தவரை என்னோட தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பாசங்களை காட்டி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே சுபிக்ஷா வந்து அவங்களோட திறமைகளை காட்டும் போது பல இடங்கள்ல விக்ரம் வந்து அதை ஸ்டாப் பண்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். என்னமோ ஒரே பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டு இருக்க இரிட்டேட் ஆகுதுமா அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவை பல இடங்கள்ல டவுன் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. இருந்தாலும் சுபிக்ஷாவை பொறுத்தவரை விக்ரம் என்னோட அண்ணன், எனக்கு நல்லதுக்கு தான் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி விக்ரமோட அன்புல ஏமாந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே விக்கல்ஸ் விக்ரம் பொறுத்தவரை இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல சுபிக்ஷா மேல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதாவது சுபிக்ஷாவை பொறுத்தவரை பி பாக்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பல பேரை பல இடங்கள்ல காயப்படுத்திருக்காங்க. அவங்க எப்பவுமே பாடிக்கிட்டு இருக்கிறதுனால என்னோட காதே கேட்காம போயிருச்சு. அதே மாதிரியே சமையல் அறையிலையும் இவங்க போய் பாடுறாங்க, இவங்க பாடுறதுனால எச்சு துப்புது, எல்லாரும் அந்த எச்சு சொத்தை தான் சாப்பிட வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான வழக்கை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வழக்கையும் Bigg Boss எதுக்காக எடுத்துக்கிட்டார் அப்படிங்கறத நமக்கு புரியல. ஒருவேளை காமெடியன் அப்படிங்கிற போர்வேலை இருக்கிற விக்ரம பொறுத்தவரை உண்மையாவே வக்கரத்தோட தான் சுத்தி இருக்கான். அவன் மனசுல வன்மம் மட்டும்தான் இருக்குது. இதை எல்லாருமே புரிஞ்சுக்கங்கப்பா. அதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த வழக்கு அப்படிங்கிற மாதிரி அதை காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வழக்கை Bigg Boss எடுத்துக்கிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கு இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்காக நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி இவ்வளவு கேவலமா ஷோவை நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை சர்ச்சைக்கு பெயர் போன சீசன் அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss போட்டியாளர்கள் பலருமே காஜி பிடிச்சு தான் சுத்திட்டு இருக்காங்க. அது பார்வா இருக்கட்டும், கமர்தீனா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், எல்லாருமே கிட்டத்தட்ட நிறைய பேர் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனாலே இந்த Bigg Boss நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும், இது சமுதாய சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss நிகழ்ச்சிக்கு எதிராக பல எதிர்ப்பு குரல்கள் எழும்பிக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் இன்னைக்கு நடக்கிற நீதிமன்றம் டாஸ்க் எல்லாம் போட்டானுங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வக்கீல்களும் போராடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த அளவு கேவலமா தான் விக்ரமுக்கு வழக்கறிஞரா வர்ற சபரியை பொறுத்தவரை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது இந்த வேலைகளை வக்கீலா இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரியே நீதிபதிகளா எஃப்ஜே வினோத் இந்த ரெண்டு பேரையும் போட்டிருக்காங்க. இதுல எஃப்ஜே பொறுத்தவரை பண்ணா கொண்டு போறேன் அப்படிங்கிற பேர்ல பல இடங்கள்ல நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பாக்குற பல பேருமே டாஸ்க் செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா கொண்டு போகணும் அப்படிங்கறதுக்காக தான் விக்ரம் வந்து இப்படி ஒரு வழக்கை பதிவு பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. என்னங்க பண்ணா கொண்டு போகணும்னா என்ன வேணாலும் கொண்டு போலாமே, ஆனா இவனை பொறுத்தவரை தான் கூடயே தங்கைன்னு சொல்லி இருக்கிற ஒரு பொண்ணோட திறமையை இழிவுபடுத்துற மாதிரியும் அந்த பொண்ணு பண்றதெல்லாம் என்டர்டைன்மெண்டே கிடையாது, கூட இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும், அது எல்லாமே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காரு. இதுல இருந்தே இந்த மாமா பைய விக்ரமோட புத்தி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் தங்கச்சியா சுத்தி இருந்த வியானாவை எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிக்கு காதல் கண்டன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி மாமா வேலை பார்த்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா சுபிஷாவோட திறமெல்லாம் திறமையே கிடையாது, அது பல இடங்கள்ல பல பேரை இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சுபிஷாவோட கேமை உடைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கான் அப்படிங்கறத என்னோட கருத்து.
இதெல்லாம் காமெடியெல்லாம் கடந்து போகவே முடியாதுங்க. இவனை பொறுத்தளவுல அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இரிட்டேட் பண்றது, இல்லைன்னா கீழே தள்ளி பேசுறது, இதுதான் காமெடி அப்படின்னா என்ன பொறுத்தளவுல அது காமெடியே கிடையாது. காமெடி அப்படிங்கிறது மத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக இருக்கணுமே தவிர அடுத்தவங்களை இழிவுபடுத்தி இவன் சிரிக்கிறதா இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற வன்மகுடவனோட உண்மையான முகம் வெளிவருது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை கூடயே சுத்திக்கிட்டு இருந்த சுபிக்ஷாவோட திறமைகளை இழிவுபடுத்துற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் இப்படி ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.